यदा यदा हि धर्मस्य।
கத்ரு வேண்டுமென்றே வம்புக்கு இழுத்த பொழுது இவ்வளவு கான்பிடண்டா கத்ரு சொல்றான்னா இதுல ஏதோ விஷயம் இருக்குன்னு வினதா யோசிச்சிருக்கணுமோ இல்லையோ? Over confidence. ஜனமேஜயனுடைய அபசர்ப்ப யாகத்துல நீங்கள் அனைவரும் விழுந்து மடிவீர்கள் என்று கத்ருவுக்கு சாபம். One more reason for Janamejaya அபசர்ப்ப யாகம். இந்த பாம்புகளுக்கு வரக்கூடிய ஆபத்திலிருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும். தலைவனுடைய மிகப்பெரிய பொறுப்பு என்ன? ஆபத்திலிருந்து அவளை ரட்சிக்கணும். ஜரத்காருவுக்கும் ஜரத்காருவுக்கும் பிறக்கக்கூடிய பிள்ளை ஜனமேஜயனுடைய சர்ப்பயாகத்திலிருந்து பாம்புகளை காப்பாற்றப் போகிறான் என்று வாசுகிக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. தர்மத்தை பரிபாலனம் பண்றதுல நிறைய சூக்ஷ்மம் இருக்கு. அங்க என்னாச்சுன்னா, ஒரு மகர்ஷி ஆசிரமத்துக்குள்ள பசுமாடு ஒன்று தஞ்சமாக வந்தது. ஒரு வேடன் அந்த பசுமாட்டை விரட்டின்னு வரான். எதுக்கு? அவனுக்கு என்ன என்ன தேவையோ அதுக்கோசரம் விரட்டின்னு வரான். மகரிஷி ஆசிரமத்துக்குள்ள வந்துருச்சு. அந்த மகரிஷி பொய்யே சொல்லக்கூடாதுன்னு விரதத்தில் இருக்கிறவர். பொய்யே சொல்லக்கூடாதுன்னு விரதத்தில் இருக்கிறவர் அந்த மகரிஷி. அவர் பார்த்தார், பசுமாடு உள்ள ஆசிரமத்துக்குள்ள போய் ஒழிஞ்சு விட்டுருச்சு. அங்கேன்னு வேடம் வந்தான். சாமி, இந்த பக்கமா ஒரு பசுமாடு வந்துதான்னு கேட்டான். இப்ப என்ன சொல்லுவார் அவர்? ஆமா வந்தது, உள்ள இருக்குன்னா அதை இழுத்துன்னு போய் அவன் என்ன பண்ணுவான்? அப்ப கோஹத்தின்றதான பாபம் அவருக்கு வந்து சேரும். தன்னிடத்துல தஞ்சம்னு வந்த அந்த பசுமாட்டை காப்பாற்றாமல் அதை காட்டி கொடுத்ததுனால அவருக்கு கோஹத்தின்றதான பாபம் வரும். சரி, ஆனா இவருக்கு பொய் சொல்லக்கூடாது. நான் பார்க்கிறேன்னு சொன்னா பொய், பொய் இவருக்கு விரதபங்கம். என்ன பண்றது? யோசிச்சார் மகரிஷி. அழகா பதில் சொன்னார். கண்ணு பார்க்கும் அது பேசாது, வாய் பேசும் அது பார்க்காதுன்னார். அவன் பார்த்தான், ஏற்கனவே குடுமி கிடுமிலாம் பார்த்தாலே அவனுக்கு ஒரு தெரியும், என்ன இது, நாம என்ன ஒரு கேள்வி கேட்டால் அது உளறது என்ன? கண்ணு பார்க்கும் அது பேசாது, வாய் பேசும் அது பார்க்காதுன்னார். சரி, ஏதோ பைத்தியம்ட்டு போயிட்டான்.
இது பைத்தியம், இதை நாம ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி டிப்ளமேட்டிக்கா எந்த சமயத்துல எப்படி ரியாக்ட் பண்ணணும்ன்றதை புரிஞ்சுட்டு ரியாக்ட் பண்ணணும். எங்க நாம நமக்கு எதிராளி எந்த விஷயத்துல நம்ம தூண்டுறான், அவனிடத்துல நாம மாட்டிக்கலாமா கூடாதான்றதை உணர்ந்து நாம காரியம் பண்ணணும். கத்ரு வேண்டுமென்றே வம்புக்கு இழுத்த பொழுது இவ்வளவு கான்பிடண்டா கத்ரு சொல்றான்னா இதுல ஏதோ விஷயம் இருக்குன்னு வினத்தை யோசிச்சிருக்கணுமோ இல்லையோ, ஓவர் கான்பிடன்ஸ். நாளைக்கு நாம மறுபடியும் இதே சமயத்துக்கு இங்க வரலாம், இங்க வந்தா குதிரையை பார்க்கலாம். ஏன்னா குதிரை டெய்லி மேய்ச்சலுக்கு வருது போல இருக்காங்க. இந்த டயத்துக்கு நாம வந்தா பார்க்கலாம், பார்த்தா அந்த குதிரையினுடைய வால் கருப்பா வெளுப்பா தெரிஞ்சிரும். இன்னொன்னே சரிதான், என்ன பெட்டு வச்சுக்கலாம், யார் ஜெயிக்கிறாளோ தோற்றவர்கள் ஜெயித்தவர்களுக்கு ஆயுசுக்கும் அடிமையா இருக்கணும். தோற்றவர்கள் ஜெயித்தவர்களுக்கு ஆயுசுக்கு அடிமையா இருக்கணும். அவ துணிமணியை துவச்சு போடணும், அவ சொல்ற வேலையை செய்யணும், சாப்பாடு கிடையாது, ஒண்ணும் கிடையாது, சம்பளம் கிடையாது, ஆயுசுக்கு அடிமையா இருக்கணும். ஆனா ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட், இது பண்ற காரியம் ஜென்டில்மேன் காரியம் இல்லை. அப்ப கத்ரு நாகமாதா தன்னுடைய பாம்புகளை எல்லாம் கூப்பிட்டா, டேய் இந்த மாதிரி ஒரு பெட்டு வச்சிருக்கேன், வினத்தையை எப்படியாவது வீழ்த்தணும், நீங்கள்லாம் போய் உச்சை சிரவசனுடைய வால்ல சுருட்டிக்கோங்க. கருப்பு கருப்பா பாம்பு இருக்கோ இல்லையோ, அந்த பாம்பு வால்ல சுத்திட்டுதுன்னா தூரத்துல இருந்து பார்த்தா, அது ஏன்னா அந்த குதிரை தெய்வீக குதிரை, தேவலோகத்து குதிரை, மனுஷா தன்னை பார்க்கறான்னா உடனே அது கிளம்பி போயிடும். அதனால அது தூரத்துல இருந்து தான் பார்க்க முடியும். தூரத்துல இருந்து பார்த்தா பாம்பு தெரியுமா? வால் தானே தெரியும், பிளாக்கிஷ் தானே தெரியும், நீங்க போய் சுத்திக்கோங்கன்னார். அந்த சமயத்துல ஆதிசேஷன் முதலானவர்கள் கத்ருவினுடைய பிள்ளைகள். அவெல்லாம் சொன்னா, ரொம்ப தப்பு பண்றமா நீ, இது தப்பான காரியம், தர்மத்திற்கு மீறின காரியம், இது போல காரியத்தை நீ பண்ண சொல்லக்கூடாது. பிள்ளைகளுக்கு அம்மான்றவள் நல்வழி காண்பிக்கணும். பிள்ளைகளுக்கு அம்மான்றவள் சரியான வழியில எங்களை அழைச்சிட்டு போகணும். அதை விட்டுட்டு நீ அயோக்கியத்தனம் பண்ண சொல்ற, அநியாயம் பண்ண சொல்ற, அக்கிரமம் பண்ண சொல்ற, நாங்க ஒத்துக்க மாட்டோம்னு ஆதிசேஷன் முதலானவர்களை கொடி பிடிக்கிறான். இதுல ஆதிசேஷன் வெறுத்து போய், கிடையாது, நான் உங்ககிட்ட இருக்கிறதுக்கு வாசம் பண்ண விரும்பல, நான் அம்மான்னு சொல்லிக்கிறது எனக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருக்குன்னு அவர் எங்கேயோ போய் தபஸ் பண்ணி அப்புறம் பிரம்மதேவருடைய அனுகிரகத்தினால பூமியை தாங்குற வல்லமை ஆதிசேஷனுக்கு கிடைக்கிறது. ஆதிசேஷன் இந்த ஃபேமிலியோட எனக்கு அட்டாச்மெண்ட்டே வேண்டான்னு அதை டிட்டாச் பண்ணிட்டு போயிட்டார், திரும்பியே வரல. அதனால ஆதிசேஷன் இல்லாததுனால பாம்புகளுக்கு தலைவன் யாருன்னு தெரியாமல் போயிடுச்சு. அப்ப பாம்புகள்லாம் யாரை தலைவனா தேர்ந்தெடுக்கிறதுன்னு யோசிச்சு யோசிச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி இந்த வாசுகிய தலைவனா தேர்ந்தெடுத்திருக்கான். இனிமே உங்க கூட சங்காத்தம் இல்லை எனக்கு அப்படின்னு வைகுண்டபதியானவரா நாராயணனுக்கு நான் கைங்கரியம் பண்ண போறேன்னு ஆதிசேஷன் போயிட்டார். மீதி சில பாம்புகள் இருந்தது. அந்த பாம்புகளும் ஆதிசேஷன் கட்சி. அதெல்லாம் அம்மா நீ பண்றது அயோக்கியத்தனம், தப்பு.
அவளை வீழ்த்துவதற்காக எங்களை வந்து பொய்யான ஒரு காரியத்தை பண்ண சொல்ற, உச்சை சிரவச வால்ல போய் நாங்க சுத்திக்க மாட்டோம்னு மற்ற பாம்புகள்லாம் சொல்லித்து. அப்பொழுது கத்ரு அந்த பாம்புகளுக்கு ஒரு சாபம் அளித்தாள். என்ன சாபம்னு கேட்டா, எப்ப தாய் சொல்லை தட்டாதேன்னு இருக்க வேண்டிய நீங்க நான் சொன்னதை எதிர்த்து பேசி என்னையே நீங்க அப்செக்ஷன் பண்ணீங்களோ அப்ப உங்க எல்லாருக்கும் ஒட்டு மொத்தமா நாசம் வர வேண்டியதுன்னு கத்ரு சாபம் கொடுக்குறான். உங்க எல்லாருக்கும் ஒட்டு மொத்தமா ஒரு நாசம் வரப்போயிருது. என்ன நாசம்? ஜனமேஜயனுடைய அபசர்ப்ப யாகத்துல நீங்கள் அனைவரும் விழுந்து மடிவீர்கள் என்று கத்ருவுக்கு சாபம். One more reason for Janamejaya அபசர்ப்ப யாகம். ஜனமேஜயனுடைய அபசர்ப்ப யாகத்தில் நீங்கள் அனைவரும் விழுந்து மடிய வேண்டியது அவர் வரம் கொடுத்துட்டான். அங்க பிரம்மதேவர் கூட இருக்கார். நாகங்கள்லாம் கதறது, பிரம்மதேவரே எங்க அம்மா எங்களை இப்படி சபிச்சுட்டாலே, எங்க அம்மா இப்படி சபிச்சுட்டாலே. பிரம்மதேவர் பேசாம இருக்கார். இந்திரன் கேட்டான், என்ன சுவாமி பேசாம இருக்கிறேன்? இல்லடாப்பா, நானே ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்கேன். கத்ரு வம்ச விருத்தியை பண்ண, இவர் கஷ்யபர் வம்ச விருத்தியை பண்ணார். கஷ்யபர் இடத்துல இருந்தா நாகங்கள், பறவைகள், மற்ற எல்லா ஜந்துக்களும் கஷ்யபரிடமிருந்து தான் உண்டாயிற்று. உலகத்துல பிரஜா சிருஷ்டி பண்ணினவர் முதல்ல பிரஜாபதி யாரு? கஷ்யபர். ஆகையால் தான் சில பேருக்கு உன்னுடைய கோத்திரம் என்னன்னு கேட்டா தெரியாது, டக்குன்னு மொழி மொழி முழிப்பான், அது தெரியும். ஒருவேளை யாருக்காவது கோத்திரம் தெரியலைன்னா அப்ப என்ன பண்ணா கஷ்யப கோத்திரம்னு சொல்லணும்னு சொல்லுவா சாஸ்திரத்தை. ஏன்னா அவர் தான் ஆரிஜின், அங்கேருந்து ஆரம்பிச்சது. பஷகர்னு பேர் அவருக்கு. அவர் பஷகர்ன்றவர் செல்ஃபி மோட்ல ரிவர்ஸ் இமேஜ் அது. பஷகர் அப்படின்றது கஷ்யபர்னு மாறித்து. செல்ஃபி எடுத்துட்டா பிராச்சீனா வீரத்திலேயே எடுத்துக்கிறோம் பாருங்க அழகா. எப்ப பார்த்தாலும் பிராச்சீனா வீரம் தான், எந்த செல்ஃபி எடுத்துட்டாலும். அது கூட தெரியாது. ஏன்னா போனது எப்படி எந்த தோல்ல இருக்கணும்னு கூட தெரியல. ஆகையால அந்த கஷ்யபராலே விருத்தி செய்யப்பட்டதான வம்சங்கள் அநேகம் உண்டு. அதுல இந்த பாம்புகள் வம்சம் அதிகமா போயிடுத்து. கொடிய விஷமுள்ள சர்ப்பங்கள் லோகத்துல மக்களுக்கு பல ஹிம்சைகளை உண்டாக்க ஆரம்பிச்சு கொடுத்து, அதனால அவைகளுக்கு ஒரு மாஸ் என்கவுண்டர் தேவை. இது கத்ருவினுடைய சாபத்தினாலே ஏற்படட்டும், எனவே நானும் இதை ஆமோதிக்கிறேன்னு பிரம்மதேவர் வாயமூடின்னு இருந்துட்டார். ஆதிசேஷன் இல்லாததுனால பாம்புகளுக்கு யார் தலைவன், தலைமை பொறுப்பை யார் ஏற்பது, அவருக்கு பதில் இவர் அப்படின்றாலும் இல்லையோ, அந்த மாதிரி ஒருத்தர் உட்காரணுமோ இல்லையோ.
அந்த தலைமை பொறுப்பை யார் ஏற்பதுன்றதான ஒரு கேள்வி வந்தது. சரி, வாசுகி இருக்கார், வாசுகியை தலைமை பொறுப்புல உட்கார வைக்கலாம்னா, வாசுகி சொன்னா நான் முதல்ல ஏத்துட்டேன்னா முதல் கையெழுத்து என்னன்னா, இந்த பாம்புகளுக்கு வரக்கூடிய ஆபத்திலிருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும். தலைவனுடைய மிகப்பெரிய பொறுப்பு என்ன? ஆபத்திலிருந்து அவளை ரட்சிக்கணும், அதுதான் மெயின். அதுக்கு என்ன அஜெண்டா, அதுக்கு என்ன வழின்னு கேட்டா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறா, இது ஏதாவது வழி இருக்கா வழி இருக்கான்னு யோசிக்கச்சே. இது நடுவில் வாசுகிக்கு இன்னொரு கவலை ஒன்று வந்தது. என்ன கவலை? அவனுக்கு ஒரு தங்க நாக கன்னிகை, அந்த நாக கன்னிகையை சரியான வரனுக்கு புள்ள கல்யாணம் பண்ணி தரணுமே. அந்த காலத்துல பெண்ணை பெற்றவர்கள் கவலைப்பட்டிருக்கான்னு நமக்கு இதிகாச புராணங்கள் என்று தெரிகிறது. In those days, in ancient days, in Vedic period, those who are all the father of the girl அப்படின்னு சொல்லணும் நம்ம. இல்ல அப்படி ஆயிடுத்து லோகம் இன்னைக்கு. பெண்ணை பெத்தவாதான் வருத்தப்பட்டிருக்கான். அதனால்தான் சீதாதேவி சொல்றா, என்னுடைய அப்பா இருக்காரே, பதி சம்யோக சுலபம் வயோ திருஷ்டுவா சமே பிதா. எங்க அப்பா எனக்கு கல்யாணத்திற்கு உரியதான வயசு வந்ததை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டார். ஐயோ, இந்த பெண்ணை யாருக்கு நாம கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுன்னு அவஸ்தைப்பட்டிருந்தாருன்னு சொல்றா சீதாதேவி. அந்த மாதிரி இந்த வாசுகி தன் தங்கைக்கு யார் வரனா இருப்பா, யாரை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுன்னு வாசுகி யோசிச்சுட்டு இருக்கார். அப்பொழுது ஒரு நல்ல சுபமான சகுனம் கிடைச்சது. கவலைப்படாத, நியூமராலஜிக்கல் பிரகாரம் உன் தங்க பேர் யாருக்கு இருக்கோ அவருக்கு தான் உன் தங்கையை கல்யாணம் பண்ணி கொடுப்பா சொல்லிட்டு. வாசுகியினுடைய தங்க பேர் என்ன? ஜரத்காரு. ஜரத்காருன்றது வாசுகியினுடைய தங்க. அதுதான் நேற்று சொன்ன ரமணி வாசஸ் ரமணி, ஜரத்காரு வாசஸ் ஜரத்காரு. யாரு கல்யாணம் அந்த ஜரத்காருன்னு அவரை எப்படி பிடிக்கிறது? வெயிட் பண்ணு, மாப்பிள்ளை சாமானிய மாசம் மாப்பிள்ளை இல்லை, சரியான முசுடு மாப்பிள்ளை, அவரை கரெக்டாக ஃபாலோ பண்ணி கரெக்டாக பிடிக்கணும். அதனால வாசுகி நீ ரெடியாரு. அவன் சர்ப்பராஜன் இல்லையோ, அதனால அழகா பின்னாடி அவரை ஃபாலோ பண்ணிட்டே இருந்தான். அவர் எப்படாப்பா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவார் சொல்லுவார்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கச்சே, இப்ப காட்டுல வந்து ஜரத்காரு தன் பித்திருக்கள் தன்னிடத்துல சொன்ன வார்த்தையினால மனசு நொந்து, யாராவது எனக்கு பொண்ணு கொடுக்கல, யாராவது எனக்கு பொண்ணு கொடுக்கல என்னன்னு, மாப்பிள்ளை என் தங்க ரெடியா இருக்கா உமக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு அப்படின்னு அவளை காண்பிக்கிறார். தங்கத்தை மாசு மறு இல்லாததான அந்த செல்லத்தை கண்டு வந்து காமிக்கிறார் ஜரத்காரு. அவர் பார்த்தார், உடனே கல்யாணம் பண்ணிக்கலாம் இல்லையோ? இங்க பாரு, இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் இவள் என் மனசு கோணும்படி நடந்து கொண்டாளேயானால் நான் அவளை விட்டுடுவேன். இப்படிலாம் சொன்னா கல்யாணம் ஆகுமா? நமக்கெல்லாம் என்னதான் பண்ண முடியும்?
என் மனசு கோணும்படி அவன் நடந்துட்டான்னா நான் அவளை விட்டுட்டு போயிடுவேன். என்ன சொல்றார் ஜரத்காரு? வாசுகி பிடிவாரம் பிடிக்கிறான். எப்படியாவது ஜரத்காருவை ஜரத்காருவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு வாசுகியினுடைய பிரதிஜை. ஏன் உலகத்துல வரனே கிடைக்காதா, வேற யாரும் கிடைக்க மாட்டாளா அப்படின்னா, தன் தாயினாலே தன் குலத்திற்கு ஏற்பட்ட சாபத்திலிருந்து விடுவிப்பதற்கு ஒருத்தன் பறக்கணும். ஜனமேஜயன் செய்யக்கூடிய அபசர்ப்ப யாகத்துல அத்தனை சர்ப்பங்களும் விழுந்து உசுர விட போகின்றன, உங்களுக்கு அதுதான் சாபம்னு கத்ரு கொடுத்துட்டாள்னா அதிலிருந்து நாகர்களை பாம்புகளை காப்பாற்றக்கூடிய ஒருத்தன் பிறக்கணும். அவன் சாமானியப்பட்டவனா இருக்கக்கூடாது. நாடி நரம்பு ரத்தம் சதை எல்லாத்துலயும் தபசித்தி இருக்கணும். சும்மா வந்து யாகத்தை நிறுத்த முடியுமா? அதுவும் மகாராஜா சக்கரவர்த்தி ஜனமேஜயன் ஸ்ருதஸ்ரவஸ் யாகம் பண்ணி வைக்கிறார். பார்த்தா இல்லையோ, அவர் யாகம் பண்ணிட்டு இருக்கார். சோமஸ்ரவஸ் யாகம் பண்றார். ஸ்ருதஸ்ரவசனுடைய பிள்ளை சோமஸ்ரவஸ் பெண்ணாகத்திரத்துல பிறந்தவர். அந்த யாகத்தை யாரால் தடுக்க முடியும்? அதை தடுக்கணும்னா தபோபலம் இருக்கணும். வழியில எப்பேற்பட்ட தடங்கல்கள் வந்தாலும் அதை தாங்குற சக்தி இருக்கணும். அப்ப தபஸினுடைய வீரியம் அப்படின்னா அது பரம்பரையா வந்திருக்கணும். நடுவுல சும்மா ஜஸ்ட் லைக் that வரக்கூடாது. எந்தை தந்தை தந்தை தம்மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கினார் ஆழ்வார், பெரியாழ்வார் பேசும் பொழுது. அந்த மாதிரி அந்த தபோபலம் இருக்கணும். ஜரத்காருவுக்கும் ஜரத்காருவுக்கும் பிறக்கக்கூடிய பிள்ளை ஜனமேஜயனுடைய சர்ப்பயாகத்திலிருந்து பாம்புகளை காப்பாற்றப் போகிறான் என்று வாசுகிக்கு ஒரு தகவல் வந்திருக்கு.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.